வணக்கம். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியத்தின் கிரகமாக கருதப்படுகிறது. கடக ராசியில் செவ்வாய் வக்ர டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் மணிக்கு நடக்கப் போகிறது. எனவே அதன் இயக்கம், நிலை அல்லது மாற்றங்கள் ராசிகள் உட்பட நாட்டையும் உலகையும் பாதிக்கிறது. செவ்வாய் கிரகத்தின் வக்ர இயக்கம் அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பரிகாரங்கள் பலனளிக்கும்? எனவே இந்த சிறப்புக் கட்டுரையைத் தொடங்கி முதலில் ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வோம். வேத ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம், உறுதிப்பாடு மற்றும் தைரியத்தின் கிரகமாக கருதப்படுகிறது. ராசியில் லக்கின வீட்டையும் ஆறாம் வீட்டையும் கட்டுப்படுத்துகிறது. செவ்வாய் பகவான் அதன் ஆட்சி ராசிகளான மேஷம் மற்றும் விருச்சிகத்தில் அமைந்திருந்தால் உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களைத் தரும். செவ்வாய் அதன் உச்ச ராசியான மகர ராசியில் சனி பகவானின் ராசியில் அமர்ந்திருக்கும் போது அது மிகவும் வலுவான நிலையில் உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் தொழில், பணம் மற்றும் காதல் வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் நேர்மறையான முடிவுகளைத் தருவதோடு மகத்தான வெற்றியையும் செவ்வாய் ஆசீர்வதிக்கிறார். செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதால் சிலருக்கு காதல் உறவுகளில் சுப பலன்கள் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் பணம் சம்பாதிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் அதிக வெற்றியை பெற முடியாது. ஜாதகத்தில் வலுவான நிலையில் இருக்கும் ஜாதகக்காரர் வாழ்க்கையில் எல்லா வகையான மகிழ்ச்சிகளையும் வழங்குகிறார்கள். சனி அல்லது ராகு, கேது போன்ற தீங்கு விளைவிக்கும் கிரகங்களுடன் செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது ஜாதகக்காரர் பிரச்சினைகளையும் தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டும். தூக்கம், தோல் மற்றும் பதட்டமான அமைப்பு தொடர்பான சிக்கல்களும் தொந்தரவு செய்யலாம். இருப்பினும் செவ்வாய் மற்றும் புதன் ஒன்றாக இருக்கும்போது நபரின் நுண்ணறிவில் குறைவு உள்ளது மற்றும் அவற்றின் இயல்பு கோபத்தையும் உந்துதலையும் அதிகரிக்கிறது. செவ்வாய் பகவான் நல்ல வியாழன் கிரகத்துடன் அமர்ந்திருந்தால் அந்த நபர் நல்ல முடிவுகளைப் பெறுகிறார். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் முதல் மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். கடக ராசியில் செவ்வாய் வக்ர போது நீங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் துறையில் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களுடனான உறவில் ஏற்ற இறக்கங்களிலிருந்து இரண்டு நான்கு இருக்க வேண்டியிருக்கும். வணிகத் துறையில் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டி காரணமாக நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும் மற்றும் வணிகத்தில் உங்கள் திட்டங்களும் நாள்பட்டதாக இருக்கலாம். இந்த ஜாதகக்காரர்களின் செலவுகள் பொருளாதார வாழ்க்கையில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் விளைவாக பணத்தை நிர்வகிப்பதில் நீங்கள் சிரமத்தை அனுபவிக்கலாம். உங்களுக்கும் காதல் வாழ்க்கையில் கூட்டாளருக்கும் இடையில் மிகக் குறைந்த உரையாடலுக்கான வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக உங்கள் உறவிலிருந்து அன்பும் நல்லிணக்கமும் மறைந்துவிடும். முதுகுவலி மற்றும் நுரையீரல் தொற்று போன்ற பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள்.
ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் தைரியம் மற்றும் விடாமுயற்சி இல்லாதிருக்கலாம். இந்த நேரத்தில் வருகைகளில் உங்களுக்கு சிக்கல்களும் இருக்கலாம். உங்கள் உறவு உரையாடலின் பற்றாக்குறையாக இருக்கலாம். வேலையில் அறியப்படாத இடத்திற்கு மாற்ற முடியும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராகத் தோன்றலாம். வணிகத்தில் அறிவு மற்றும் புத்தி இல்லாத நிலையில் நல்ல லாபத்தை ஈட்டுவதில் நீங்கள் பின்னால் இருக்க முடியும். அலட்சியம் காரணமாக நீங்கள் பண இழப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு கூட்டாளருடனான உறவை இனிமையாக வைத்திருக்க தவறலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு மகிழ்ச்சியைக் காணக்கூடும். ஏனெனில் உங்களிடையே பரஸ்பர புரிதலின் பற்றாக்குறை இருக்கக்கூடும். வைட்டமின் குறைபாடு காரணமாக காய்ச்சல் உடல்நலப் பிரச்சினைகளை நீங்கள் தொந்தரவு செய்யலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் ஆறாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் கடன் மற்றும் குடும்பம் தொடர்பான பிரச்சினைகளை நீங்கள் தொந்தரவு செய்யலாம். நீங்கள் நீண்ட தூர பயணங்களை எடுக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் மற்றும் மூத்தவர்களுடன் சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் நிதி இழப்பைச் செய்ய முடியும். இதன் காரணமாக உங்கள் வணிகக் கொள்கைகள் பழையதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் திட்டங்கள் இல்லாததால் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே அவற்றை முடிந்தவரை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். காதல் வாழ்க்கையில் உங்கள் கூட்டாளருடன் பேசும்போது நீங்கள் கடுமையான சொற்களை பயன்படுத்தலாம் மற்றும் இது உங்கள் உறவில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். கண்களையும் பற்களையும் கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் ஐந்தாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். நீங்கள் பணியிடத்தில் வேலையைப் பற்றி அறிந்திருக்க வேண்டும் மற்றும் மிகவும் சிந்தனையுடன் வேலை செய்ய வேண்டும். இந்த மக்கள் குழந்தைகளின் முன்னேற்றத்தைக் காண ஆர்வமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் உங்கள் பழைய தொழிலில் அதிக லாபம் கிடைக்காமல் போகலாம். இதனால் வியாபாரம் செய்பவர்கள் புதிய தொழிலில் ஈடுபடலாம். நீங்கள் வர்த்தகம் மூலம் லாபத்தைப் பெறுவதற்கான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இதனால் நீங்கள் பணத்தையும் சேமிக்க முடியும். கடக ராசியில் செவ்வாய் வக்ர போது உங்கள் துணையைப் பற்றி நீங்கள் பாதுகாப்பற்றதாக உணரலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் அன்பின் பற்றாக்குறை இருக்கும். சளி மற்றும் இருமல் தொடர்பான நோய்களால் நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த ராசிக்காரர் நீண்ட தொலைவில் உள்ள மத ஸ்தலங்களுக்கு பயணம் செய்வதைக் காணலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலையை இழக்க நேரிடும் மற்றும் நீங்கள் புதிய வேலைக்காக வெளியே செல்ல வேண்டியிருக்கும்.
வியாபாரம் செய்பவர்கள் திட்டமிடல் குறைவாலும் தொழில் ரீதியாக செயல்படாததாலும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இதன் காரணமாக உங்கள் லாபம் குறைவாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் துணையுடன் சரியாக பேச முடியாமல் போகலாம். கால் மற்றும் மூட்டுகளில் வலி வரலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொடர்பு திறன் நன்றாக இருக்கும். கடக ராசியில் செவ்வாய் வக்ர போது உங்கள் கடின உழைப்பு மற்றும் தொடர்ச்சியான முயற்சியின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைவீர்கள். மூதாதையர் சொத்து மற்றும் ஊகங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். நீங்கள் போதுமான அளவு பணத்தை பெறுவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பேசுவதைக் காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு இனிமையாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் தைரியமும் ஆற்றலும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறார். இந்த நேரத்தில் வேலைக்காக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை தரும் மற்றும் உங்களை திருப்திப்படுத்தும். வியாபாரத்தில் நீங்கள் நல்ல லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். இதன் விளைவாக பணம் சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கும். இந்த ஜாதகக்காரர்களின் அணுகுமுறை அவர்களின் துணையிடம் இனிமையாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் துணையிடம் நீங்கள் வெளிப்படையாக பேசுவதைக் காணலாம். இந்த ராசிக்காரர் ஆற்றல் மற்றும் முழு நம்பிக்கையுடன் இருப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்களின் முதல் மற்றும் ஆறாவது வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. உங்கள் வேலையில் புதிய முயற்சிகளை நீங்கள் காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் பயணங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் மத நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணியிடத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக வேலை பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுப்புடன் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் வேலையில் வெற்றியை அடைய முடியும். இந்த ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். அவ்வாறு செய்வதன் மூலம் புதிய தொழில் மூலம் லாபம் ஈட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பயணத்தின் மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பணம் சம்பாதிக்க வெளிநாடு செல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு அடியிலும் தங்கள் கூட்டாளிகள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவை பெறுவார்கள். இதன் காரணமாக உங்கள் துணையுடன் உங்கள் உறவு வலுவடையும். கடக ராசியில் செவ்வாய் வக்ர போது உங்கள் உள்தைரியம் மற்றும் அச்சமின்மை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் ஐந்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர் தங்கள் வேலை முயற்சிகளில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும் மற்றும் நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். தொழில்துறையில் உங்களுக்கு எதிர்பாராத பலன்களை தரும் மற்றும் உங்களை திருப்திப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதுக்கு ஏற்ற புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குடும்ப வியாபாரம் செய்தாலோ அல்லது பந்தயம் தொடர்பான தொழில் செய்தாலோ லாபம் கிடைக்கும். லாபத்துடன் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதால் நிதி வாழ்க்கையில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த நபர்களின் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் துணையை எல்லாவற்றிலும் எதிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கண் தொடர்பான பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கண் வலியைப் பற்றி புகார் செய்யலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பதினொன்று மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கப் போகிறது. கடக ராசியில் செவ்வாய் வக்ர போதுங்கள் கவனமெல்லாம் புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்தும் மற்றும் நீங்கள் இதில் மிகவும் வெற்றிகரமாக இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய பயணங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். மகர ராசிக்காரர்கள் மேற்கொள்ளும் வணிகம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வணிகத்தின் அடித்தளத்தை உருவாக்குவீர்கள். இந்த ராசிக்காரர் தங்கள் நண்பர்களுக்கு கடன் கொடுக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். ஏனெனில் அவர்களிடமிருந்து பணத்தை நீங்கள் திரும்பப் பெறாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பிரச்சினைகள் அதிகரிக்கலாம். உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உயர் மதிப்புகளை பராமரிக்க வேண்டும் மற்றும் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் செரிமானம் தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உங்கள் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த ஜாதகக்காரர் தங்கள் கடின உழைப்பு மற்றும் உறுதியின் காரணமாக வெற்றியை அடைவார்கள். ஆனால் நீங்கள் இன்னும் அதிருப்தியுடன் இருக்கலாம். நீங்கள் நல்ல வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு உங்கள் வேலையை மாற்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய பல நன்மைகளைப் பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர் சில சரியான மற்றும் திறமையான நபர்களுடன் வணிக கூட்டாண்மைக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகளைப் பெறலாம். இதன் விளைவாக உங்கள் லாபம் குறையலாம். நிதி வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதன் விளைவாக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். இதன் காரணமாக உங்கள் நிதிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியடையாமல் இருக்கலாம். எனவே நீங்கள் உறவில் கவனம் செலுத்த வேண்டும். கும்ப ராசிக்காரர்களை தோல் தொடர்பான பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சில ஒவ்வாமைக்கு ஆளாகலாம்.
மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு உங்கள் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் ஆன்மீகத்தில் ஆர்வம் கூடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மத காரியங்களில் ஈடுபடுவதைக் காணலாம். இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வும் பிற நன்மைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். இது அவர்களின் கடின உழைப்பின் பலனாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் தங்களின் தவறான திட்டங்கள் மற்றும் கொள்கைகளால் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். கடக ராசியில் செவ்வாய் வக்ர போது உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு நிறைய பணம் செலவழிக்க வைக்கும். உங்கள் பங்குதாரர் குழந்தைகளைப் பற்றி உங்களுடன் பேசுவதைக் காணலாம். இது அவர்களின் எதிர்காலம் மற்றும் வளர்ச்சியுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இந்த ராசிக்காரர் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக தலைவலியால் பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் யோகா செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள்.